வணக்கம். Thaiveedu, ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எங்களுடைய காலத்தில் ஊழி மீண்டும் நிகழ்கின்றது. காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை தொடர்கின்றது. இஸ்ரேல் என்ற நாடு உலக வல்லரசுகளால் பலவந்தமாக உருவாக்கப்பட்டது முதல் பாலஸ்தீனத்துக்கு எதிரான பல்வேறு ஒடுக்குமுறைகளை முனைப்புடன் முன்னெடுத்து வந்த இஸ்ரேல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் முழுமையானதும் வெளிப்படையானதுமான ஆயுத முனை ஆக்கிரமிப்பை ஆரம்பித்திருந்தது. இந்த ஆயுத தாக்குதல்கள் இஸ்ரேல் எதிர்பார்த்த உடனடி வெற்றியை வழங்காத நிலையில் தற்போது பட்டினியை ஆயுதமாக கையில் எடுத்து போர்க்குற்றம் புரிந்து வருகின்றது. இந்த நிலையிலாவது ஆண்டாண்டு காலமாக இஸ்ரேலின் அராஜக போக்கை ஆதரித்து வந்த மேற்குலக வல்லரசுகள் தங்கள் நிலைப்பாடுகளில் கொஞ்சம் மாற்றத்தை காண்பிக்க தொடங்கியிருப்பது சிறிதளவேனும் நம்பிக்கை அளிக்கின்றது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக பிரான்ஸ் அங்கீகரிக்க முடிவெடுத்துள்ளது என பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான் அறிவித்த சில நாட்களிலேயே பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மரும் அடுத்து கனடிய பிரதமர் மார்க் கார்னியும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்திலே பாலஸ்தீனத்தை தமது நாடுகள் தனி நாடாக அங்கீகரிக்கும் என அறிவித்துள்ளார்கள். இதன் மூலம் பாலஸ்தீன தனி நாட்டை அங்கீகரிக்கும் முதல் மூன்று ஈசவின் நாடுகளாக இம்மூன்று நாடுகளும் ஆகியுள்ளன. இனிவரும் நாட்களில் மேலும் சில பலம் பொருந்திய நாடுகள் இந்த அணிவகுப்பில் இணைந்து கொள்ளும் என எதிர்பார்க்கலாம். இந்த அறிவித்தல்கள் வரவேற்கத்தக்கவே. எனினும் இந்த நாடுகள் இந்த நிலைப்பாட்டை எடுக்க ஏன் இத்தனை காலம் எடுத்தது என்ற கேள்வியும் எழுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலேயே அப்போதைய பிரெஞ்சு அதிபர் சார்ல்ஸ் டி கோல் இஸ்ரேலையும் பாலஸ்தீனத்தையும் தனித்தனி நாடுகளாக ஏனைய நாடுகள் ஏற்றுக்கொள்வதிலேயே இரு நாடுகளுக்கும் இடையிலான அமைதி தங்கியிருக்கின்றது என கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இஸ்ரேலின் நாடாளுமன்றமான கினெசெட்டிலே உரையாற்றிய அப்போதைய பிரெஞ்சு அதிபரான பிரான்சுவா மித்ரேன் இஸ்ரேலும் பலஸ்தீனமும் ஒருவரை ஒருவர் தனி நாடுகளாக அங்கீகரிப்பதுவே பேச்சுவார்த்தைக்கான அடிப்படையாக இருக்க வேண்டும் என கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பாலஸ்தீன சட்டவாக்க சபையின் முன் உரையாற்றிய அப்போதைய பிரெஞ்சு அதிபர் ஜாக் சிராக் தனித்தேசத்தை அடைய முனையும் பாலஸ்தீனியர்களின் அவா இயல்பானது என்றார். பிரான்ஸ் தான் ஊருக்கு உபதேசித்ததை தானே பின்பற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஆகியிருக்கின்றது.
இதேவேளை கனடிய பிரதமரும் பிரித்தானிய பிரதமரும் வெளியிட்டுள்ள அறிக்கைகள் கரிசனை ஊட்டுபவையாக அமைந்துள்ளன. பிரித்தானிய பிரதமர் தமது அறிக்கையிலே ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை அமர்வுக்கு முன் இஸ்ரேல் தனது நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ளாவிட்டால் தனது நாடு பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் என்றே கூறியிருக்கின்றார். ஆகவே இதை இஸ்ரேலுக்கான ஒரு எச்சரிக்கையாக மட்டுமே எடுத்துக்கொள்ள முடியும். ஐநா பொதுச்சபை அமர்வுக்கு முன் ஏதாவது சாக்குப்போக்கு சொல்லி பிரித்தானியா தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டால் ஆச்சரியப்படுவதற்கு ஏதுமில்லை. கனடிய பிரதமர் தனது அறிவிப்பிலே ஹமாஸ் தனது ஆயுதங்களை களைய வேண்டும் என்றும் பாலஸ்தீன நாட்டின் எதிர்கால ஆட்சியிலே ஹமாஸ் எந்தவித பங்களிப்பையும் ஆற்றக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்த கூற்று ஈழப்போரிலே கனடாவும் ஏனைய வல்லரசுகளும் எடுத்த இரண்டக நிலைப்பாட்டை நினைவுபடுத்துவதாயுள்ளது. இலங்கை அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைகளை ஆதரிப்பதாக ஒருபுறம் அறிக்கைகள் விட்டுக்கொண்டு மறுபுறம் புலிகளை பயங்கரவாத அமைப்பாக தடை செய்து அரசின் போர்க்குணத்தை பலப்படுத்தி பேச்சுவார்த்தைகளின் தோல்விக்கு வழிவகுத்த கனடிய அரசின் செயற்பாட்டை யாரும் மறந்துவிடவில்லை. அதனால் பாலஸ்தீனம் சார்ந்தும் இத்தகையதொரு கபட நாடகத்தை உலக நாடுகள் ஆடுகின்றனவா என்ற சந்தேகம் எழுவதையும் தடுக்க முடியவில்லை. எங்களுடைய காலத்தில் தான் ஊழி நிகழ்ந்தது என கவிஞர் சேரன் ஈழம் குறித்து எழுதிய வரிகள் காசாவுக்கும் பொருந்தி தமிழின அழிப்பில் நாங்கள் அடைந்த அயரை கிளறிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் உலக மக்களின் கருத்து இஸ்ரேலின் இனவழிப்பு போருக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கின்றது என்பது கண்கூடு. இந்த எதிர்ப்பிலே யூத மக்களும் தம்மை இணைத்து வருகின்றார்கள் என்பது நம்பிக்கையூட்டுவது. எமது காலத்தில் இடம்பெற்ற ஓர் இன அழிப்பின் சாட்சிகளாக இருந்த நாம் எமது காலத்திலேயே நடக்கும் இன்னோர் இனவழிப்பை தடுக்கும் குரலுக்கு வலு சேர்க்கும் நிலையில் இருக்கின்றோம். எமது குரல்களின் பலமே எமது அரசியல் தலைவர்களை தடம் மாற வைக்கும். நன்றி.